அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். இப்போது லாஸ்ட் டைம் நேற்று டெல்லி வந்தோம். டெல்லி வரும்போது இண்டிகோவில் டிக்கெட் புக் பண்ணோம். டிக்கெட் புக் பண்ணும்போது mid night two thirty flight. Two thirty flight okay fine, two தேர்ட்டிக்கு எடுத்துருவாங்க, நம்ம டெல்லி போயிடுவோம். அங்கேருந்து ஒரு நிர்வாகிகளை சந்திக்க வேண்டிய வேலை இருந்தது. ஸோ சந்திச்சிருவோம், சந்திக்க வேண்டிய டைமிங்கில் மீட் பண்ண முடியும்னு நம்பினோம். ஆனால் two thirty flight seven o'clock தான் டெல்லியில் விட்டாங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண டைம் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி டெல்லியில் ரீச் ஆகும். இது நடக்கலை. சரி ஓகே ஃபைன், நடக்கலைன்னு சொல்லியாச்சு, முடிஞ்சிருச்சு. ஒன் ஹவர் டிலேன்னாங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே டிலே ஆகிடுச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போது மறுபடியும் டெல்லியிலேருந்து கிளம்புறோம். இதுக்கு இது இது நல்லா யோசித்து பார்க்கணும். இதுக்கிடையில் நாங்கள் மட்டும் இல்லை, ஃப்ளைட்டில் கிட்டத்தட்ட ஒரு இரநூற்றி முப்பது பேசஞ்சர், இரநூத்தி முப்பது பேசஞ்சருமே வந்து அவங்களுடைய டைம் டிலே. சென்னையிலேருந்து கிளம்பும் போது இண்டிகோ ஏர்லைன்ஸில் கிளம்புறோம், அந்த மாதிரி இஷ்யூ நடக்குது. சரி ஓகே ஃபைன், முடிஞ்சிருச்சு, போயாச்சு, சேர்ந்தாச்சு, நம்ம வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நைட்டு இரவு தூக்கத்தை தொலைக்கிறோம். நான் ஒரு ஆள் இல்லை, கிட்டத்தட்ட இரநூற்றி முப்பது பேர் அந்த பேசஞ்சர் எல்லாருமே தூக்கத்தை தொலைக்கிறாங்க. ரைட்டு, ஃபஸ்ட்டு அகெயின் இன்றைக்கி ஒன்றாந்தேதி ஏர்லி மார்னிங் இது நடந்தது. இன்றைக்கி second night ten thirty flight போட்டது. டென் தேர்ட்டிக்கு எக்ஸாக்டாக எடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் தான் சென்னை ரீச் ஆகிடுவோம், வீட்டுக்கு போனால் நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம், அடுத்த நாள் ஒர்க்கை பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். பார்க்கும்போது டென் தேர்ட்டின்றது திடீர்னு போர்டிங் பாஸ் வாங்கும்போது தான் தெரியுது eleven thirty only it will be moved அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே நடக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கோம். உட்காந்துட்ருக்கும்போது சடனாக ஒரு நியூஸு, ஒன் ஓ கிளாக் தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு மணின்றாங்க. என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றுமே புரியலல்ல. இண்டிகோ நிறுவனம் எதற்காக இந்த அளவிற்கு ஒரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுகிறதுன்றது தான் கேள்வியாக இருக்குது. ஒருவேளை அரசியல் ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறார்களா என்பது குறித்து விரிவாக காணலாம். இது சம்பந்தமாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து கள ஆய்வில் ஈடுபடலாம்னு இருக்கோம். ஆனால் ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் தெளிவாக தெரியுது. ஏதோ அரசியல் சூழ்ச்சியும் இந்த நிறுவனத்திற்கு அரசியல் கட்சி ஏதோ ஒன்று தன்னுடைய அழுத்தத்தை கொடுத்து தேர்தல் நிதியாக பெரும் தொகை கேட்டிருக்கிறார்களா என்பது விரைவில் தெரிய வரும்.
ஆனால் இரநூத்தி முப்பது பேசஞ்சரும் இப்போ வருத்தப்பட்டுட்ருக்காங்க. ஃபோர் ஹவர்ஸ் டிலேன்றது எவ்வளோ பேர் தூக்கம் இல்லாதனால எவ்வளோ உடல் உபாதைகளை சந்திப்பாங்கன்றது எதை பற்றியுமே கவலை இல்லாமல் இந்த இண்டிகோ நிறுவனம் தான் தவறு இழைக்கிறாங்களா, அல்லது அரசாங்கம் இவர்கள் மீது ஏதோ நெருக்கடி கொடுத்து இந்த நிறுவனத்திற்கு பெரிய சிக்கலை உண்டு பண்ண வேண்டும். ஏன்னா ஃப்ளைட் டிலே அப்படின்னாலே அடுத்த டைம் இந்த ஃப்ளைட்டை புக் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு நேம் வந்து ஸ்பாயில் ஆகிடும். இந்த நிறுவனத்தோட நேமை ஸ்பாயில் பண்ணுன்றக்காக இந்த வேலைகள்லாம் பண்ணுறாங்களான்றது தெரியல. காலம்தான் பதில் சொல்லும். காத்திருந்து என்ன நடக்கிறது, என்ன பிரச்சனை என்பதை தீர விசாரித்து மறுபடியும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அழுத்தம் பொதுமக்கள் மீது மட்டுமல்ல, ஒரு சில நிறுவனங்கள் மீதும் அழுத்தம் கொடுத்து அசிங்கத்தின் பெயராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று தான் நினைக்கிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.